ஈஸ்வர பாத பங்கஜம். பயணம் அருள்மிகு ஸ்ரீ கருப்பாறை தேவி ஆலயம் அறுபத்தைந்தாவது சித்ரா பௌர்ணமி லட்சார்ச்சனை திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் திருவிழாவாகிய இன்றைய தினம் மிக சிறப்பானதொரு மகளிர் மாநாடானது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இத்தருணத்தில் இறைவணக்கம் பாடிய சமய மாணவிகளுக்கும் வரவேற்பு அடைந்த சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. அந்த அளவு சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எங்க ப்ரொஃபஸருக்கு முன்னாடி ஒரு ஸ்டூடெண்ட் வந்து இந்த நிகழ்ச்சியில தலைமை தாங்கி பேசுறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இந்த ரெண்டு பதிவுகளையும் நான் இங்க தெரிவிச்சுக்கிறேன். அதுக்காக நம்ம சமய மாநாட்டுக்குள்ளாடி நுழைஞ்சிடலாம். நம்ம முதல்ல சமய மாநாடுனா என்னது? சமயத்தை பற்றி நாம் தெரிந்திருக்க வேண்டும். நமது சமயத்தை பற்றி சமய வகுப்பு மாணவ செல்வங்களாகிய நீங்கள் அனைவரும் தெரிந்து கொண்டுள்ளீர்களா? சமயமே இந்தியாவின் உயிர் நாடி. பாரதம் தனது சமயத்தை கைவிடுமேயானால் அது செத்துவிடும் அப்படின்னு சொன்னது யாரு? வெரி குட், சுவாமி விவேகானந்தர் என்ன சொன்னாரு? சமயமே இந்தியாவின் உயிர் நாடி, பாரதம் தனது சமயத்தை கைவிடுமேயானால் அது செத்துவிடும். காரணம் என்னது? இந்த பாரத திருநாட்டின் உயிர் மூச்சு சமயம். நம்ம எல்லாம் வழிபட்டு கொண்டிருக்கக்கூடிய நம்மளுடைய இந்து சமயம் தான் பாரத திருநாட்டின் உயிர் மூச்சு. வெள்ளையர்கள், ஆங்கிலேயர்கள், கொள்ளையர்கள், முஸ்லிம்கள் எத்தனையோ பேர் நம்ம நாட்டுல படையெடுத்து வந்தாங்க. அவங்களால ஜெயிக்க முடியல. அவங்க கண்டுபிடிச்ச ஒரு உண்மை என்னது? பாரத திருநாட்டின் உயிர் நாடியா இந்து சமயமே பாரத தேசத்து மக்களை நம்மால் ஒன்றும் செய்ய இயலாததற்கு காரணம் என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்படிப்பட்ட இந்து சமயத்தில் பிறந்த நாம் அனைவரும் இந்து சமயத்தை பற்றிய தெளிவை பெற்றிருக்கிறோமா? தெளிவை பெற்றிருக்கிறோமா? பெற்றிருக்கிறோம். மகிழ்ச்சி. கண்டிப்பா நாம நம்ம இந்து சமயத்தை பற்றிய தெளிவுகளை தெரிந்து கொண்டிருக்க வேண்டும். நம்ம வந்து இந்து சமயத்தை பற்றி தெரியாம அந்த அறியாமை எனும் இருளில் மூழ்கும் போது நம்ம ஒரு பழமொழி ஊர்ல சொல்லுவோம், ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்? நம்ம லோக்கல் என்ன சொல்லுவாங்க? அதுக்கு அர்த்தம் ஆனையும் பூனையும் சொல்லுவாங்க. அப்படி சொல்லுவாங்க? ஆனை என்னது? யானையை சொல்லுவாங்க. பூனை என்ன சொல்லுவாங்க? பூனையை சொல்லுவாங்க. அதுக்கு உண்மையான அர்த்தம் என்னது? ஆ நெய் பிரிக்கணும். அந்த வேர்டு எப்படி வராது? ஆனை அப்படி சேர்த்து வரா வராது. ஆ பிளஸ் நெய். அப்ப என்ன வருது? ஆனா என்னது? ஆ என்னதுடா? பசு. நெய் என்னது? பசுல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? பால் கறந்து அதுல இருந்து நெய் கிடைக்கும். பசுவிலிருந்து கிடைக்கக்கூடிய நெய் அதுதான் என்னது? ஆனை. அடுத்தது பூ நெய். பூல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? தேன். பூல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? தேன் கிடைக்கும். ஆயில இருந்து என்ன கிடைக்கும்? நெய் கிடைக்கும்.
பூல இருந்து தேன் கிடைக்கும். ஆனைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும். இந்த பூ ஆனையை ஃபர்ஸ்ட் நம்ம சாப்பிடுவோம். எத்தனை ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் நம்ம என்ன சாப்பிடலாம்? நல்லா நெய் கலந்து சாப்பிட்டு கொழு கொழுன்னு நம்ம எதை கூட்டிக்கலாம்? கொழுப்பை கூட்டிக்கலாம். கூட்டி முடிச்சிட்டு நல்ல கொழுப்பை வரட்டி வச்சுட்டு இந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு நம்ம எதை சாப்பிடணும்? பூல இருந்து கிடைக்கக்கூடிய நெய்யான பூனைய சாப்பிடணும். அதுக்குதான் என்ன சொல்லுவாங்க பழைய ஆட்கள், ஆனைக்கு ஒரு காலம் வந்தா இன்னைக்கு யாருக்கு காலம்? ஆனைக்கு காலம். நாளைக்கு யாருக்கு காலம்? பூனைக்கு காலம். நம்ம மக்கள் அதை எப்படி உல்டா பண்ணி விட்டுட்டாங்க? ஆனைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். சரியா? அறியாமையில இருக்கும்போது இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் முன்னோர்கள் அறிவுக்கும் புத்திசாலித்தனத்திற்கும் எந்த விதத்திலும் குறைந்தவர்கள் அல்ல. எந்த விதத்திலும் நம்ம ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கும் முறை எந்த ஒரு விஷயமாக எடுத்தாலும் விஞ்ஞானத்திற்கு ஒப்பாக நம்மளுடைய முன்னோர்கள் செய்து வைத்திருக்கிறார்கள். ஆங்கிலேயர்களுடைய கிறிஸ்தவர்களுடைய முஸ்லிம்களுடைய படையெடுப்புகளின் போது மக்கள் மத்தியில் இது என்னது, பகுத்தறிவு இல்லாத மதம், மூட நம்பிக்கை இல்லாத மதம் என்று உண்மையான அறிவை மனிதனின் மூளையால் யோசிக்க விடாமல் நம்மை மழுங்கடிக்க செய்து ஆ நெய்யை ஆனையாக்கி விட்டான், பூ நெய்யை பூனையாக்கி விட்டான். சரியா? இந்த அறியாமை இருளிலிருந்து நாம முதல்ல வெளியில வரணும். நாம வெளியில வரும்போதுதான் அடுத்த தலைமுறையை, நல்ல தலைமுறையை யாரால மாற்ற முடியும்? யாரால மாற்ற முடியும்? உங்களால மாற்ற முடியும். அதற்காக நாம முதல்ல வெளியில வரணும். எங்க பிசிக்ஸ் சார் ஒரு அழகான கதை சொல்லுவாரு. எப்படி தெரியுமா? இந்த அறியாமைக்கு அந்த கதை சூப்பரா செட் ஆகும். அவர் வந்து முன்னாடி காலத்துல நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும்போது எப்படிதான் போவோம்? நடைபயணமா தான் போவாங்க. அப்புறம் நம்ம தாத்தா பாட்டிகள் எல்லாமே நடைபயணமா தான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் பஸ்கள், பேருந்து வசதிகள் வந்து செய்யப்பட்ட இந்த காலகட்டத்துல நடைபாதை பயணமாகவே பயணித்துக் கொண்டிருந்த ஒரு தாத்தா, சரி நம்ம என்னைக்கு நடைபாதையா போறோம், இன்னைக்கு பஸ்ல போனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருந்த ஒரு நூறு ரூபாய் ஒரு நோட்டு, நூறு ரூபாய் நோட்டு எடுத்துட்டு எங்க போறாரு? இன்னைக்கு நம்ம பேருந்துல பயணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்த்தாண்டத்துக்கு போறாருன்னு வச்சுப்போம். கருப்பாறை இருந்து மார்த்தாண்டத்துக்கு போக எவ்வளவு ரூபாய் டிக்கெட்டு? ஏழு. சரி, அப்ப ஒரே அந்த முன்னாடி காலத்துல எவ்வளவு ரூபாய் இருக்கும்? ஒரு ஒரு ரூபாய் வச்சிருப்போமா? ஒரு ரூபாய். நம்ம தாத்தா அப்ப எத்தனை ரூபா? ஒரு ரூபாய் டிக்கெட். இவர் எத்தனை ரூபாய் கொண்டு போறாரு? நூறு ரூபாய் கொண்டு போறாரு. நூறு ரூபாய் கொண்டு போற தாத்தா பஸ்ல ஏறி கண்டக்டர்கிட்ட டிக்கெட் எடுத்தாரு. என்னன்னு? ஒரு மார்த்தாண்டம். அப்ப இவர் எத்தனை ரூபாய் கொடுத்தாரு? நூறு ரூபாய். பஸ்ல கண்டக்டர் நூறு ரூபாய் நம்ம அதிகபட்சமான ரூபாய் கொடுத்து அவருடைய சில்லறை வேணா என்ன பண்ணுவாரு? டிக்கெட்டுல பின்னாடி இவர் நமக்கு எத்தனை ரூபாய் நம்ம அவருக்கு கொடுக்கணும்னு எழுதி வைப்பாரு. முன்னாடி காலங்கள்ல. இப்ப ஃப்ரீ பஸ் இருந்தா நமக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. பட் முன்னாடி உள்ள சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நல்லா தெரியும்.
எழுதி வைப்பாங்களே. நீங்க யாருமே அப்படி எழுதி வச்சாங்க இல்லையா? நான் வாங்கியிருக்கேன். பின்னாடி என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் கண்டக்டர் எழுதி வைப்பாரு. நூறு ரூபாய் கொடுத்து ஒரு ரூபாய்னா தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்னா அந்த டிக்கெட்டை கீழே எழுதி தருவாரு. நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் தரணும், டிக்கெட்டை காட்டினா அவர் ரிட்டர்ன் தருவாரு. அப்படி நம்ம தாத்தாக்கு அந்த டிக்கெட்ல என்ன எழுதி கொடுத்தாரு? தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு எழுதி கொடுத்தாரு. தாத்தா என்ன நினைச்சாரு? ஏற்கனவே நூறு ரூபாய் கொடுத்தாச்சு, இதுல வேற நஷ்டம், நான் ஆல்ரெடி நடந்து போயிட்டு இருக்கேன், நடந்து போனேன்னா நூறு ரூபாய் கொடுத்து நஷ்டப்பட்டாச்சு, இவன் டிக்கெட்ல என்ன எழுதி தந்துறீங்க தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், நூறு பிளஸ் தொண்ணூத்தி ஒன்பது நூற்றி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் கொடுத்து நான் இந்த கருப்பாறையில இருந்து மார்த்தாண்டம் வரைக்கும் போகணுமான்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்டாப் பயணத்திலே இறங்கி என்ன பண்ணிட்டாரு தாத்தா? ஒற்ற ஓட்டம், உனக்கு பஸ்ஸும் வேண்டாம், நான் மார்த்தாண்டத்தை இன்னைக்கு பார்க்கவும் வேண்டாம், நான் நடந்தே போலான்னு சொல்லிட்டு. இது உண்மை, உண்மையாவே உண்மை சம்பவம். தாத்தா ஒரே ஓட்டம், கண்டக்டர் பின்னாடி ஓட்டம். எதுக்கு? தாத்தா தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வாங்கிடுவான்னு ஓட்டம், கண்டக்டர் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா கொடுக்கறது ஓட்டம். இது எதனால வந்த விஷயம்? அறியாமைனால வந்த விஷயம். அப்ப கேட்கலாம், ஸ்கூல்ல படிக்கும் போது பிசிக்ஸ் சார் தான் இந்த மாதிரி கதை நான் சொன்னாரா? தேவிகுமாரி காலேஜ்ல படிக்கும் போது அங்க உங்களுக்கு எந்த கதையும் சொல்லலையா அப்படின்னு அங்க சொன்னாங்க. உண்மையாலே இன்னைக்கு எனக்கு மறக்கல. கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷங்கள் ஆகுது நான் தேவிகுமாரி காலேஜ்ல படிச்சு, இன்னைக்கு மறக்கல, இனிமேல எனக்கு மறக்காது. ஒரு சம்பவம் நடந்துச்சு. எங்க தமிழ் பேராசிரியர், பேராசிரியர் இல்ல முனைவர், பட்டதாரி, எனது பிஹெச்டி பட்டதாரி புலவர், அந்த ரேஞ்சில இருந்த எங்க தமிழ் மேம். அப்ப வந்து இப்படி ஒவ்வொரு கிளாஸ் கிளாஸா கிடையாது, தமிழ் இல்ல காமன் கிளாஸ், நிறைய பிள்ளைங்களை போட்டு பொதுவா போட்டு மேம் இப்படி முன்னாடி வந்து கிளாஸ் எடுப்பாங்க. மேமுக்கு ரொம்ப க்ளோஸ்டு பர்சன்ல எங்க உட்காருவாங்க? ஃப்ரண்ட் ரோல உட்காருவாங்க. அப்ப மற்ற பிள்ளைங்க எங்க உட்காருவாங்க? பின்னாடி உட்காருவோம், கிளாஸ் எடுப்பாங்க. அப்ப அவங்க ஒரு நாள் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கும்போது முன்னாடி அவங்களுக்கு ஃபேவரட்டான ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்றாங்க, அது கிறிஸ்டின்காரங்க போர்ட்ல வந்து எழுதி போடுறத பார்த்துதான் ஹிந்துக்களாகிய நாம இன்னைக்கு சுவரொட்டிகளில் எழுதி கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாவே எனக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு, ரொம்ப நான் ரொம்ப அவங்கள பார்த்தாடா நம்ம எழுதலாம். பல நூற்றாண்டுகளுக்கு முன்னே, பல்லாயிரம் நூற்றாண்டுகளுக்கு முன்னே பாரத தேசத்தையும் பாரத தேச வரலாற்றுகளையும் எதுல ஒட்டியிருந்தான்? கல்வெட்டுகளில் வெட்டி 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 தன்னுடைய வரலாற்று சிறப்புமிக்க சம்பவங்களை எல்லாம் எழுதி வைத்திருந்தார். அவர் ஒரு கிறிஸ்டியன் ஆசிரியா இருந்திருந்தா கூட எனக்கு கவலை இருந்திருக்காது. ஹிந்து தமிழ் ஆசிரியர், வரலாற்று செப்பேடுகளையும் கல்வெட்டுகளையும் படித்து தேர்ந்த ஒரு தமிழ் ஆசிரியை அவ்வாறு கூறியது இன்றும் எனக்கு மன வருத்தம் தான், இன்னும் ஐம்பது வருடமானாலும் எனக்கு மன வருத்தம் தான். கல்வெட்டுகளில் எழுதி யாரு? முதலில் எழுதியது யார் தான்? இந்தியனாகிய இந்துவாகிய நம்ம தான் நம்மளுடைய கலாச்சாரத்தையும் பண்பாடையும் பாடல்களையும் சிவபெருமானை துதித்தெழுதப்பட்ட பாடல்கள், பிள்ளையாரை, முருகரை, அம்மனை யார் யாரெல்லாம் நினைத்து யார் யாரெல்லாம் பாடல்களை இயற்றினார்களோ அத்தனை பேரும் தங்களுடைய ஸ்லேட்டாகவும் பேப்பராகவும் பேனாவாகவும் பயன்படுத்தியது எதுதான்? கல்வெட்டுக்களை தான். அப்ப ஃபர்ஸ்ட் எழுதுனது யாரு? நாம தான் ஃபர்ஸ்ட் எழுதணும். சரியா? இந்த மாதிரிப்பட்ட அறியாமையிலிருந்து நாம முதல்ல வெளியில வரணும். நாம வெளியில வந்து அடுத்த சந்ததி மக்களை வந்து நம்ம ரொம்ப சூப்பரா நல்ல பிள்ளைங்களா வளர்க்கணும். பிள்ளைங்களோடு தான் நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் செலவிடணும். பிள்ளைங்களோட காலத்தையும் நேரத்தையும் செலவிடும் போது பிள்ளைங்களுடைய வளர்ப்பு எப்படி இருக்கும்? சரியாக இருக்கும். அதை விடுத்து நாம் செல்போன்களிலும் டிவிகளிலும் சீரியல்களிலும் அடுத்த வீட்டு கதைகளிலும் நம்மளுடைய காலத்தையும் பொழுதையும் போக்கிக் கொண்டிருந்தால் நம் வீட்டு பிள்ளை என்னாகிவிடும்? நாளைக்கு நம்மள மாதிரி டிவியை பார்த்து செல்ல பார்த்து அடுத்த வீட்டு கதையை சொல்லி இந்த மாதிரி தான் தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் போக்கும். அதற்கு நாம் வழி வைத்து விடக்கூடாது. எங்க வித்யா ஜோதி குடும்ப சங்கமங்களால ஒரு மாதாஜி வந்திருந்தாங்க. அப்ப அவங்க நிறைய கதைகள் சொன்னாங்க. அப்ப ஒரு கதை வந்து சொல்றாங்க. அவங்க ஸ்கூல்ல வந்து அவங்க ஹெட் மாஸ்டர், அவங்க ஒரு பெரிய ஸ்கூலு, அந்த ஸ்கூல்ல ஹெட் மாஸ்டர். அப்ப ஸ்கூல்னு சொன்னாலே பர்த்டேனா டெய்லி ஸ்வீட் கொடுப்பாங்க, அப்படிதானே? யாருக்கு கொடுக்குறாங்களோ இல்லையோ, கிளாஸ் டீச்சருக்கு, ஹெட் மாஸ்டருக்கு, கிளாஸ்ல உள்ள பிள்ளைங்களுக்கு ஸ்வீட் கிடைக்கும் தானே? அதே மாதிரி அவங்க டெய்லி இந்த மாதிரி ஸ்கூல்ல டெய்லி நிறைய ஸ்வீட் கிடைச்சிட்டே இருக்கு. அப்ப அவங்க நினைக்கிறாங்க, இப்படி ஸ்வீட் வாங்கி இந்த காசை வந்து வேஸ்ட் பண்றதுக்கு பதிலா நம்ம ஒரு திட்டம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபர்ஸ்ட் இயர் ஒரு திட்டம் போடுறாங்க. என்னன்னா, ஒரு பர்த்டே கேட்டு ஆபீஸ்க்குள்ள எந்த பிள்ளை போனாலும் அவங்களுக்கு ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தாங்க. சரியா? பர்த்டேன்னு சொல்லிட்டு எந்த பிள்ளை வந்தாலும் அவங்களுக்கு என்ன கொடுத்தாங்க? ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்தாங்க. இந்த உண்டியல் நிறைய காசை சேமிச்சு அடுத்த பர்த்டே வரும்போது என்ன செய்யணும், இங்க கொண்டு வந்து தரணும் அப்படின்னு இந்த பிள்ளைங்களுக்கு சேமிப்பு பழக்கத்தை வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருஷம் சக்சஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ். எல்லா பிள்ளைங்களுமே உண்டியல் வாங்கிட்டு போனாங்க, எல்லா பிள்ளைங்களுமே ரூபாயை சேமிச்சாங்க, எல்லா பிள்ளைங்களுமே ஆபீஸ்ல கொண்டு வந்து கொடுத்து அது நல்ல முறையில பயன்படுத்துறாங்க. நல்ல பழக்கம், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ். அடுத்து மறு வருஷம் அடுத்த ஸ்கீம் கொண்டு வந்தாங்க. இது ஒரு வருஷம் ஆயாச்சுல, அடுத்த வருஷம் அடுத்த ஸ்கீம் என்னன்னா ஒரு பெரிய பை கொடுத்தாங்களாம். இந்த பை நிறைய ஒரு வருஷமா இந்த பிள்ளைங்க உணவுப் பொருட்களை அரிசியை வந்து சேமிச்சு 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 வச்சுட்டு அடுத்த வருஷம் பர்த்டே வரும்போது என்ன செய்யணும், ஆபீஸ்ல கொண்டு வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே ஒரு பெரிய பேக் கொடுத்தாங்களாம். இதுவும் சக்சஸ், ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்சஸ். எல்லா பிள்ளைங்களுமே பேகை நிறைச்சி எல்லா சாதனத்தையுமே கொண்டு வந்து கொடுத்து ஸ்கூல்லயே சமைச்சு சாப்பிட்டாங்களாம். அந்த அளவு அந்த ப்ரோக்ராம் வந்து சக்சஸ். அடுத்து மூணாவது வருஷம் வருது. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணாங்க, ஒரு உண்டியல் கொடுத்தாங்க, செகண்ட் ஒரு பேக் கொடுத்தாங்க. மூணாவது வருஷம் வருது. அப்ப மூணாவது வருஷம் யோசித்து நம்ம மாதாஜி என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த வாட்டி நம்ம கொஞ்சம் மாத்தி யோசிப்போம். என்ன செய்யுங்கன்னா, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் வீட்டுல இருப்போம். வாரத்துல ஒரு நாள் ரெண்டு மணி நேரம் அனைத்து பெற்றோர்களும் வீட்டில் இருக்கக்கூடிய அண்ணனானாலும் சரி, அக்காவானாலும், தங்கை, மாமா, சித்தி, பெரியம்மா, பெரியப்பா, யாராக இருந்தாலும் அத்தனை நபர்களும், ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய அத்தனை நபர்களும் குறைந்தது இரண்டு மணி நேரம், குறைந்தது இரண்டு மணி நேரம் தங்களுடைய செல்போன்களையும் டிவிகளையும் ஆஃப் செய்துவிட்டு ஒன்றாக அமர்ந்து உண்டு பேசி மகிழுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது வருஷம் ஒரு கான்செப்ட் கொடுத்திருக்காங்க. ஃபெயிலியர். அவங்க சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. ஃபெயிலியர். அந்த காசு பணத்துக்கான கதை சரியாச்சு, சாப்பாட்டுக்கான கதை சக்சஸ் ஆச்சு. ஆனா ரெண்டு மணி நேரம் தங்களுடைய பிள்ளைகளோடு அமர்ந்து பேசுங்கள், பழகுங்கள், டிவியையும் மொபைல் போனையும் சுவிட்ச் ஆஃப் செய்யுங்கள் என்று சொல்லப்பட்ட விஷயம் சக்சஸ் ஆகவில்லை. காரணம் என்ன? டிவிக்கும் செல்போனுக்கும் நாம் இன்று அடிமையாகிவிட்டோம். டிவிக்கும் செல்போனுக்கும் அடிமையாகி பிரச்சனை இல்லை, காலத்தையும் நேரத்தையும் அதில் கழிப்பதிலும் பிரச்சனை இல்லை. எந்த விஷயத்தில் கழிக்கிறோம்? இன்னைக்கு நமக்கு செல்போன் இல்லாம முடியாது, காலத்தின் இயற்கை கட்டாயம், அது பிரச்சனை இல்லை. அந்த செல்போனை நாம எதுக்காக பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம யோசித்து பயன்படுத்தணும். அப்படிதானே? எவ்வளவு வீடியோஸ் வருது, ஆன்மீக கருத்துக்கள், ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக வீடியோக்கள், இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்ல செல்போன்ல நம்ம காலத்தையும் நேரத்தையும் கழிக்கும் போது நம்ம என்ன ஆகும்? நாளடைவில் அந்த செல்போனையே விட்டுட்டு யாரு கதி? இறைவனே நீயே கதி. இந்த செல்போனும் டிவியும் இதெல்லாம் என்னது? ஆடம்பரமான வாழ்க்கை. மனிதனை உயர் நிலைக்கு உயர்த்தாது. யார் தான் உயர்த்துவார்? எல்லாம் வல்ல இறைவன் ஒருவனே என்னை உயர்த்துவான் அப்படின்னு சொல்லிட்டு யார டிவியை விட்டு செல்போனை விட்டு யாருக்கு நம்ம அடிமையாகிருவோம்? எல்லாம் வல்ல இறைவனுக்கு நம்ம அடிமையாகிருவோம். இறைவனுக்கு அடிமையானாதான் எது? மனித பிறவி லட்சியம் என்னது? இறைவனை அடைவது. அந்த இறைவனை நம்ம அடைவோம். இறைவனை பல வழிகள்ல பல பேர் அடைஞ்சிருக்காங்க, பல பேர் பல பேர். கண்ணப்ப நாயனார் நம்ம எல்லாருக்கும் தெரியும். எப்படி தன்னோட ஆறே ஆறு நாள், நிறைய நாட்கள் எல்லாம் கிடையாது, அவர் நிறைய நாள் கஷ்டப்படவும் இல்லை. நம்ம எல்லாம் என்னது, வருஷ கணக்குல சாமி கும்பிட்ட பிறகு சாமி நமக்கு முக்தி தரல. ஆனா ஆறே ஆறு நாள் காட்டுக்கு வேட்டையாட போன இடத்துல இருந்து ஆறே ஆறு நாள்ல தன்னுடைய கண்ணை பிடுங்கி ஒரு கண்ணை வச்சு மறு கண்ணை வச்சு தன்னுடைய காலை தூக்கி கண்ணுல வச்சு கண்ணை பிடுங்க போற கண்ணப்ப நாயனார் என்ன கிடைச்சி? முக்தி கிடைச்சி. இது நமக்கு தெரிஞ்ச கல்லறிந்து கல்லறிந்து கல்லறிந்தும் கடவுளை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் முக்தி அடைந்திருக்கார். அது யாருன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? சாக்கிய நாயனார். நாயன்மார்கள் எத்தனை பேரு? நாயன்மார்கள் எத்தனை பேரு? நாயன்மார்கள் எத்தனை பேரு? மூன்று. சரியா? நாயன்மார்கள் எத்தனை பேரு? அறுபத்தி மூன்று. இந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தான் கண்ணப்ப நாயனார் வராரு. இந்த சாக்கிய நாயனார் கண்ண இதுல அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் தான் வராரு. எவ்வளவு விஷயங்கள் படிச்சிருப்போம். ஆனா கல்லறிஞ்சா கூட கடவுளை காண முடியுமா? ஆமா, கண்டிப்பா முடியும். இவர் என்ன பண்றாருன்னா, இவர் ஃபர்ஸ்ட் வந்து புத்த மதத்துல இருக்காரு. சரியா? புத்த மதம் தெரியல. புத்த ஆசையே அனைத்திற்கும் காரணம், ஆசையை வேகறுத்தால் துன்பத்திலிருந்து விடுபடலாம் அப்படின்னு ஒரு பத்து பொன்மொழிகள் மூலம் பிரபலமானவர் தான் யாரு? புத்தர். இந்த புத்த மதத்துல இருக்காரு. புத்த மதம் இருக்கும்போது இவருக்கு ஒரு சின்ன சந்தேகம். பிறந்தாச்சு, வாழ்ந்தாச்சு, சரி இறந்த பிறகு என்ன ஆகும்? பிறப்பு, பிறந்த மனிதனுக்கு இறப்பு உறுதி, இறந்த மனிதனுக்கு கர்ம வினை இருந்தால் பிறப்பு உறுதி. சரி, நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னு இந்த சாக்கிய நாயனாருக்கு ஒரே சந்தேகம். புத்த மதத்துல என்ன சொல்லியிருக்கு? ஆசையை காரணம், ஆசையை துறை அப்படின்னு இவருடைய மொத்த ஆசா பாசங்களையும் எடுத்து புத்த மதத்தில் இறப்புக்கு பிந்தைய நிலை என்ன அப்படின்னு தேடி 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 பார்க்கிறாரு. எந்த பதிலும் கிடைக்கல. கடைசியில் என்ன தெரியுமா பண்ணிட்டாரு? சிவனே கதி அப்படின்னு சொல்லிட்டு புத்த மதத்தை விடுத்து சைவ மதத்திற்கு பெயர்றாரு. சரியா? அதாவது மதம் மாறுறாரு. புத்த மதத்திலிருந்து சைவ மதம். சைவ மதம் யாரை தெய்வமாக கருதுகிறது? சிவபெருமான். சிவபெருமானை தெய்வமாக கொண்ட சைவ மதத்திற்கு யார் மாறுறா? சாக்கிய நாயனார் மாறுறாரு. மாறி என்ன பண்றாரு தெரியுமா? ஒரு நாள் போறாரு. போகும்போது ஒரு பெரிய சிவலிங்கம். இந்த சிவலிங்கத்தை பார்த்த உடனே இவருக்கு ஒரே பரவசம். என்ன ஒரே அன்பு, ஏதாவது அவருக்கு பண்ண, என்ன பண்ணனே அவருக்கு தெரியல. அங்க பாக்குறாரு, இங்க பாக்குறாரு, எல்லா இடத்தையும் சுற்றி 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 பாக்குறாரு. அவருக்கு ஏதாவது பண்ணணும் அந்த சிவலிங்கத்துக்கு. ஒண்ணுமே கிடைக்கல. கடைசியில அந்த பக்கத்துல ஒரு கல்லு கிடந்தது. அந்த கல்லை எடுத்து என்ன பண்றாரு? தூக்கி ஒரு எறி. யாருக்கு மேல? சிவலிங்கத்தின் மேலே. அவர் எறிந்தது எது கிடையாது, இலையோ பூவோ தேனோ காயோ கனியோ கிடையாது. இப்ப படிச்சீங்க அப்படின்னா, இலை பூ தேன் பால் எது நீ எனக்கு தந்தாலும் அன்போடு தந்தா அதை நான் ஏற்றுக்கொள்வேன். அதுல நீ கல்லு தந்தாலும் நான் என்ன செய்வேன்? ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு நிரூபிக்கப்பட்ட இடம் தான் அந்த இடம். அப்ப இவர் ஒரு கல்லு தூக்கி எறிகிறாரு. கல்லு சிவலிங்கத்தின் மேல படுது. சிவலிங்கத்தின் மேல கல்லு பட்டோன்னு இவருக்கு ஒரே நிம்மதி. இவர்கிட்ட இருந்த ஒரு தீராத வேகம், தீராத பக்தி இவருக்கு அடங்கி போயிடுச்சு. எதனால? தான் எறிந்த கல் சிவலிங்கத்தின் மேல் பட்டதும். டெய்லி தினசரி இவருக்கு ஒரு வாடிக்கை, டெய்லி சிவலிங்கத்தின் மேல் ஒரு கல்லு போட்டா இவர் இருக்கிறது? அன்னைக்கு என்னமோ ஒரு பெருசா ஏதோ சாதிச்ச மாதிரி ஒரு நிம்மதி. தொடர்ந்து பல நாட்கள் பண்ணிட்டே இருக்காரு. ஒரு நாள் சாப்பிடுறதுக்காக போய் உட்கார்ந்து இருக்காரு. சாப்பிட உட்கார்ந்து இருக்கும் போது அப்பதான் அவருக்கு ஞாபகம் வருது, என்ன, இன்னைக்கு நான் கல்லறியல அப்படின்னு சொல்லிட்டு எடுத்த சாப்பாடை போட்டுட்டு ஓடி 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 போறாரு. கல்லை எடுத்துட்டு எதுக்காக? சிவலிங்கத்தின் மீது எறிவதற்காக. சிவலிங்கத்தின் மீது கல் எறிந்ததும் எம்பெருமான் சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு சாக்கிய நயனாரை ஆட்கொண்டார். சரியா? நம்ம அதுல பூதான் கொடுக்கணும், இலை தான் கொடுக்கணும், கனி தான் கொடுக்கணும், காய் தான் கொடுக்கணும், எதுவுமே கிடையாது. உண்மையான அன்பை மட்டும் கொடுங்கள். உண்மையான அன்பை கொடுத்து நீங்கள் எதை கொடுத்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. எல்லாம் கொடுக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? முதல்ல கோயிலுக்கு வரணும். எல்லாரும் தினசரி கோயில் வந்து இறைவனை தரிசிப்பீர்களா? தினசரி ஆலயம் வரவங்க எல்லாம் கை தூக்குங்க. ஒரே ஒரு கை. சரி, வாரத்தில் ஒரு நாளாவது நான் தேவியை தரிசிப்பேன், அதுலயே அஞ்சாறு கை. சரி, மாசத்துல ஒரு நாளாவது நான் கண்டிப்பா இந்த கருப்பாறை தேவியை பார்த்தே தீர்வேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி, வருஷத்துல திருவிழாயாவது வந்து பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாங்களே, கை தூக்குங்க. இறைவனை தரிசிக்கணும். கண்டிப்பா நம்ம என்ன செய்யணும்? டெய்லி முடிஞ்ச அளவு தினசரி தரிசிக்கணும். தினசரி தரிசிக்காதவர்கள் வாரத்தில் ஒரு நாளாவது ஒரு முறையாவது தினசரி தரிசிக்கணும். நம்மளுடைய ஆலயங்கள் எல்லாம் கிறிஸ்தவ முஸ்லீம் ஆக்கிரமிப்புகளின் போது சும்மா மட்டும் என்ன செய்யப்படவில்லை, இருக்கப்படவில்லை. பல பேர், பல்லாயிரம் பேர், பல லட்சம் பேர் தங்களுடைய உயிரையும் ரத்தத்தையும் தியாகம் செய்து காப்பாற்றிய கோயில்கள் தான் இவை. நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தெரியுமா? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் நம்ம சொர்க்கவாசல் திறப்பு ஃபர்ஸ்ட் எல்லா சேனலுமே ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் தான் லைவ் போடுவான். அந்த அளவு விசேஷம் மிக்கதும் சிறப்பு மிக்கதும் எது? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில். இந்த ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில் ஆயிரத்தி முன்னூற்றி பதினஞ்சாம் ஆண்டு மாலிக் கபூர், நம்ம சோசியல் சயின்ஸ்ல படிச்சிருப்போம் இந்த பேரெல்லாம். இந்த மாலிக் கபூர் படையெடுத்து அங்க இருந்து பல லட்சம் பல கோடி மதிப்புள்ள சாதனங்கள் எல்லாம் எங்க இருந்து? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருந்து களவாடிட்டு போறோம். அன்றைய காலத்துல நம்மளுடைய பொக்கிஷங்கள் எல்லாம் எங்கதான் பாதுகாக்கப்பட்டது? ஆலயங்கள்ல தான் பாதுகாக்கப்பட்டது. இந்த செல்வத்தை எல்லாமே கொள்ளையடிச்சிட்டு போனதுக்கு அப்புறமா பன்னிரண்டு வருஷம் கழிச்சு அடுத்த ஒருத்தன் வாரான். யாரு? துக்ளக். இவன் ஒரு பெரும் படையை கொண்டு ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் இருந்து களவாடுவதற்காக ஒரு பெரும் படையோடு வரும்போது நம்ம கோயில பூஜை செஞ்சுட்டு இருக்க பூசாரியான தேசிகர் வந்து என்ன பண்றாருன்னா, கோயில வந்து ஒரு உற்சவர் இருப்பாங்க, அப்படிதானே? மூலமூர்த்தி உற்சவர். உற்சவர்னா தெரியல.
கிட்ட ஒரு சாமியை வச்சு இந்த ஊர்ல எல்லாம் போனா கொண்டு போவாங்க இல்லையா? அதுதான் யாரு? உற்சவர். இந்த உற்சவரை இந்த பூசாரியான தேசிகர் வந்து என்ன பண்றாரு? தன்னுடைய ஆலயத்திலிருந்து வெளியே எடுத்து உற்சவரை காப்பாற்றும் பொருட்டு மதுரைக்கு அனுப்பி மதுரையில் இருந்து திருப்பதிக்கு செல்கிறது யாரு? நம்முடைய யாரு? உற்சவ மூர்த்தியான ஸ்ரீரங்கம் ரங்கநாதர். இதுக்கிடையில என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த மதுரையிலிருந்து திருப்பதிக்கு போகும் முன்னாடி பன்னிரெண்டாயிரம் பேர் தங்களுடைய உயிர்களை பலி கொடுத்தார்கள். எதற்காக? ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உற்சவரை காப்பதற்காக. ஒரு ஆள், ரெண்டாள், நூறு ஆள், இருநூறு ஆள் கிடையாது, பன்னிரெண்டாயிரம் பேர். எதற்காக? ஸ்ரீரங்கம் ரங்கநாதனை காப்பதற்காக. இந்த திருப்பதிக்கு செல்லப்பட்ட ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திரும்பி தாய் தகு தாய் தமிழகத்திற்கு வருவதற்கு ஐம்பது ஆண்டுகளானதாம். ஐம்பது வருட காலம் போராடி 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 கடைசியில் விஜயநகர பேரரசு இங்கு இருந்த சுல்தான் படையை வீழ்த்தி அங்கிருந்த திருப்பதியில் இருந்த பெருமானை எங்கே கொண்டு வந்து சேர்த்தது? நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலில் கொண்டு வந்து சேர்த்தது. அப்படியெல்லாம் போராடி கஷ்டப்பட்டு எம்பெருமானை காத்ததும், கோயில்களை காத்ததும், ஆலய மூல மூர்த்திகளை காத்ததும் அவர்களுக்கு தினசரி அபிஷேகம் செய்வதற்கோ இல்லை அவர்களுக்கு தினசரி நைவேத்தியம் வைப்பதற்கோ மட்டுமல்ல, பக்தர்களாகிய நாமெல்லாம் தரிசிப்பதற்காக. அதனால் கண்டிப்பா நீங்க எல்லாரும் என்ன செய்யணும்? தினசரி ஆலயம் வந்து எம்பெருமானையோ இல்ல தேவியோ கண்டிப்பா நீங்க அத்தனை பேருமே தரிசனம் செய்யணும். தரிசனம் செய்ய வர இடத்துல அந்த கதை இந்த கதை ஊரு கதை பேசினா இறைவனுக்கு பிடிக்குமா? பிடிக்காது. அவரே ஆயிரம் கஷ்டப்பட்டுட்டு அதுல உட்கார்ந்து இருப்பாரு. நம்ம போய் இங்க பாரு இன்னவள கதை இப்படி ஆச்சுன்னா அவருக்கு பிடிக்காது. அதனால கோயில்ல வந்தா நம்ம என்ன செய்யணும்? நாம ஜெபம் செய்யணும். கலியுகத்தின் மிக சிறந்த வழி என்னது? இறைவனை அடைய நாம ஜெபம். இந்த யுகம் எந்த யுகம்? கலியுகம். சரியா? இந்த கலியுகத்துல ஒவ்வொரு யுகத்திலேயும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் மக்களுக்கு போதிக்கப்பட்டது. இந்த கலியுகத்துல இறைவனுடைய ஈஸி, ரொம்ப ஈஸி வழி நாம ஜெபம். இறைவனுடைய நாமம் நம்ம சொல்லும் போது ஈஸியா நம்ம யாரை அடைஞ்சிடலாம்? இறைவனை அடைஞ்சிடலாம். அதனால நீங்க எல்லாரும் கண்டிப்பா தினசரி ஆலயம் வரணும், இறை நாமம் சொல்லணும். அடுத்த தலைமுறையாகிய நம்ம பிள்ளைங்களை உருவாக்குறதுல முக்கிய பங்கு நமக்கு தான் இருக்குது. அதனால நம்ம அதை முன்னெடுத்து சிறப்பாக செய்து எல்லாம் வல்ல கருப்பாரி தேவியின் அருளை பெறணும் அப்படின்னு உங்க எல்லாரும் விரும்பி கேட்டுட்டு என்னுடைய தலைமை உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய்.